சென்னை Keelpak அரசு மருத்துவமனையில் ஆதி என்ற ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சென்னை Keelpak அரசு மருத்துவமனையில் ஆதி என்ற ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் வினோத் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். வினோத், வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. Keelpak அரசு மருத்துவமனையில் ரவுடி ஆதி என்பவர் இன்று அதிகாலை வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. சென்னை ராஜமங்கலத்தைச் சேர்ந்தவர் ரவுடி ஆதி. இவர் மீது பல்வேறு கொலை மற்றும் கொலை முயற்சி வழக்குகள் நிலுவையில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கொளத்தூர் மற்றும் ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் என்பது இவர் மீது இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு இவரது மனைவியான நிறைமாத கர்ப்பிணி Keelpak அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு முதல் ரவுடி ஆதி பிரசவ வார்டு பகுதியில் இருந்து வந்துள்ளார். அதாவது Keelpak மருத்துவமனையில் இருக்கக்கூடிய புதிதாக கட்டப்பட்டு வரும் கட்டிடத்திற்கு அருகே அவர் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை 3 மணி அளவில் படுத்துக் கொண்டிருந்த ஆதியை மர்ம கும்பல் வெட்டி சாய்த்திருக்கிறார்கள். குறிப்பாக பொதுமக்கள் அதிகமாக இருந்த நேரத்தில் இந்த சம்பவம் என்பது அரங்கேறியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஆதிக்கு தலையில் வெட்டுக்காயம் மற்றும் இடது கையில் வெட்டுக்காயம், வலது காலில் வெட்டுக்காயம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் வெட்டுக்காயங்கள் என்பது வெட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த கும்பல்கள் ஆட்டோ மற்றும் இருசக்கர வாகனங்களில் வந்துதான் இந்த தாக்குதல் என்பதை நடத்தியிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக தினந்தோறும் வரக்கூடிய நபர்கள் பல்லாயிரக்கணக்காக இருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் அரசு மருத்துவமனைக்குள் ரவுடி கும்பல்கள் புகுந்து ஒரு ரவுடி மற்றொரு ரவுடியை கொடூரமாக வெட்டி விட்டு அங்கிருந்து தப்பி ஓட்டம் பிடித்திருக்கிறார்கள். இச்சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அங்கு இருக்கக்கூடிய நோயாளிகள் மத்தியிலும் இது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக அரசு சார்பாக இருக்கக்கூடிய அரசு பொது மருத்துவமனையில் இது மாதிரி சம்பவம் அரங்கேறியிருப்பது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. குறிப்பாக சுமார் 3 மணி அளவில் இந்த சம்பவம் என்பது அரங்கேறியிருப்பதாகவும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இச்சம்பவம் தொடர்பாக அங்க இருக்கக்கூடிய அதாவது அரசு பொது மருத்துவமனையில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் தான் அங்க சம்பவத்தை பார்த்த நபர்கள் தகவல் என்று கொடுத்திருக்கிறார்கள். அதன் பேரில் போலீசார் அங்கு சென்று இறந்து கிடந்த ரவுடி ஆதியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அங்க இருக்கக்கூடிய சவக்கிடங்கில் வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவமனை அழைத்து செல்லும் பொழுது இவர் ஏற்கனவே இறந்து விட்டார் என்ற தகவல் தெரிவித்ததன் பேரில் கீழ்ப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சவக்கிடங்கில் அவரது உடல் என்பது வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் போலீசார் விசாரணையில் முன் விரோத காரணமாக இந்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறதா இல்ல வேறு ஏதாவது காரணமா உள்ளிட்ட கோணங்களில் தற்போது போலீசார் தீவிர விசாரணை என்பதை தொடங்கியிருக்கிறார்கள். குறிப்பாக அரசு பொது மருத்துவமனையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அரங்கேறியிருப்பது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.